அண்ணா, புலிக்கு பிறந்தது பூனையே ஆகாதுண்ணே. ஏன்னா அது எப்பயுமே புலியா தான் இருக்கும். இந்த
இவனா பெரிய அனில் குஞ்சு மாதிரி ஆயிடுவான். இவ்வளோ சூப்பரா பண்ணிக்கிறான் படம். இவனா பெரிய அனில் குஞ்சு மாதிரி ஆயிடுவான். இவ்வளோ சூப்பரா பண்ணிக்கிறான் படம்.
படம் வடச்சென்னை பார்த்த மாதிரி ஒரு ஃபீலிங் நல்லா இருந்துச்சு. புரியல, சீக்வன்ஸ்லாம் நல்லா இருந்துச்சு. ஃபைட் சீக்வன்ஸ்லாம் நல்லா இருந்துச்சு. சூப்பராக பண்ணியிருந்தார். அவரை நாங்கள் ஃபஸ்ட் டைம் பண்ணுற மாதிரி இல்லை, நிறைய பயங்கரமாக இருந்துச்சு. ஃபைட் சீக்வன்ஸ் நல்லா இருந்துச்சுண்ணா. அவரோட டைலாக்காக சரி, ஃபைட் சீக்வன்ஸும் நல்லா இருந்துச்சு.
பட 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 படன்னு அவ்வளோ ஸ்டைலா வச்சிருக்காரு. இந்த கதாநாயகன் சூர்யா அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். அது மட்டும் இல்ல, இன்னைக்கு நான் படம் பார்க்க வந்ததுக்கு காரணமே தளபதி விஜய் சார் தான் காரணம், அப்புறம் சிம்பு சார் தான் காரணம். ஏன் அப்படின்னாக்கா, இந்த சூர்யா தம்பி ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு பேட்டியில சொல்லியிருந்தாரு, நான் வந்து விஜய் சாரோட ரசிகர் அப்படின்னு. விஜய் சாரோட ரசிகருக்கு இந்த கூல் சுரேஷ் சப்போர்ட் பண்ணாம வேற யாரையாவது சப்போர்ட் பண்ணுவாங்க? சூர்யா நீ வேற மாதிரியா, சூர்யா நீ வேற மாதிரியா. அதே மாதிரி படத்துல வந்து இயக்குனர் கவியரசு, இப்படி அண்ணனாசி மாஸ்டர், உங்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். நான் நினைச்சேன் இந்த படத்துல வந்து ஃபைட் மட்டும்தான் இருக்கும் போல அப்படின்னு, இல்ல சென்டிமெண்ட் இருக்கு, அதே மாதிரி நல்லா காமெடி இருக்கு. மாஸ்டர் கானா சாங்கு இந்தா வாங்கிக்க, இந்தா வாங்கிக்க, இந்தா வாங்கிக்க, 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 வாங்கிக்க அப்படின்ற அந்த சாங்லாம் வந்து நல்லா பிரமாதமா இருக்கு. இந்த ஹோல் டீமுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். படத்தை பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. I love you all. ஆ ஆமாப்பா, நல்ல கேள்வி கேட்டீங்கப்பா. இதுக்குதான்ப்பா நீ வேணுன்றது. சும்மா மைக்கை மட்டும் நீட்டினா பத்தாது, ஒரு கேள்வி கேட்கணும். என்ன தங்கச்சி, அந்த தம்பி சூர்யா அவர்கள் ஒரு பபுள்காம் போட்டு மென்னதுக்கு நீங்க வந்து பாய்க்கு வந்ததெல்லாம் பேசியிருந்தீங்களா? நான் தெரியாம தான் கேட்கிறேன். பபுள்காம் போட்டுருந்தா என்னப்பா பண்ணா? பபுள்காம் போட்டா மென்னுட்டு தான் இருக்கணும். அந்த தம்பி நான் வாய் நல்லா கூலி இப்போ வச்சிருந்தான், இல்ல பான் பராக்கா வச்சிருந்தான், சொல்லுங்க, இல்ல அலான்ஸ் வச்சிருந்தானா, இல்ல வேற யாரையும் வச்சிருந்தானா? நீ பாத்தியா? பபுள்காம் போட்டாக்கா மென்னுட்டு தான் இருப்பாங்க. நீங்க அந்த மெல்றத போய் அதை ஒரு ஒரு கண்டென்ட் ஆக்கி ஒரு மீம்ஸ் போட்டுட்டு இருக்கீங்களா? நீங்களே சொல்லுங்க.
இன்னைக்கு எவ்வளோ பேரு அடங்காம அசராம இப்படி நிறைய பேர் இருக்கிறீங்க. ஆனா இந்த தம்பிக்கு என்னங்க குறைச்ச? ஒரு பபுல்காம் போட்டு மென்னது தப்பா சொல்லுப்பா, தப்பா? நீங்க வந்து அந்த பபுல்காம் பபுல்காம் போட்டு மென்னதுக்கு போய் அதுக்கு வந்து நீங்க ஒரு ட்ரோல் பண்ணிட்டு இருக்கீங்களே, உங்க தம்பியா இருந்தா பண்ணுவீங்களா? உங்க ஃப்ரெண்டா இருந்தா பண்ணுவீங்களா? உங்க மாமா மச்சான் இருந்தா பண்ணுவீங்களா?
ஆனா புலிக்கு பிறந்தது பூனையே ஆவாதுன்னு. ஏன்னா அது எப்பயுமே புலியா தான் இருக்கும். இந்த படத்துல என்ன கருத்து சொல்றாங்கன்னா, வெயில் பட்ட தோல் நாங்க எப்பயுமே தோல்வியை தான் கா பார்க்கணும். ஏன்னா ஏசி பட்ட தோல் தான் எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க. ஏன்னா ஒரு ஸ்போர்ட்ஸ்ல நாங்க ஆர்வமா இருக்கோம். அந்த தோல்வி வெற்றி எல்லாமே ஸ்போர்ட்ஸ்ல வரும். அதை வந்து எதிர்கொள்ள நாங்க இருக்கிறோம், தயாரா இருக்கோம். ஏன்னா விளையாட்டு என்பது ஒரு முக்கியமான ஒரு அவசியம். அதுல கவர்மெண்ட் வேலை எப்படியாவது கிடைக்கும். ஏன்னா எங்களுக்கு படிப்பறிவு இல்லை. படிப்பறிவு இல்லாம இது போல விளையாட்டு மூலியமா நாங்க ஆர்வம் காட்டுறோம். அதை ஒரு முடக்க ஒரு கூட்டம் இருக்கு. அதுதான் இந்த படத்துல அவ்வளவு அழகா அவங்க எடுத்து சொல்லியிருக்காங்க. அருமையா இருக்கு. ஃபர்ஸ்ட் ஹாப்ல பாத்தீங்கன்னா மூணு கிலோ சாமான் போட்டு சர சரன்னு போட்டு வெட்டாரு தல. செகண்ட் ஹாப்ல boxing, kick boxing, Michael Jackson அது போல போட்டு பாக்ஸிங் அழகா சொல்லியிருக்காரு. அருமையா இருக்கு தலைவா படம். அதுதான் தல படம். சூர்யா அவரோட நேமே சூர்யா படத்துல அருமையா பண்ணிருக்காருண்ணே. ஃபர்ஸ்ட் படம் போலயே இல்ல, அவர் பாத்தீங்கன்னா நடிப்பின் அரக்கன் போல இருக்காரு தல. அருமையா நடிச்சிருக்காரு, சூப்பரா நடிச்சிருக்காரு. என்னங்க தல, அதெல்லாம் ஒண்ணுமே அது சொ- பண்றவங்க பண்ணுவாங்கண்ணே. ட்ரோலின்றது எப்பயுமே வரண்ணே, அதெல்லாம் நம்ம கண்டுக்கூடாது. ஏன்னா அழகா நடிச்சிருக்காரு. நடிப்பு அப்படியே செதுக்கி செதுக்கி நடிச்சிருக்காரு. சூப்பரா என்ன பார்க்கும் போது நம்மளுக்கு அருமையா இருக்குண்ணே. ஃபர்ஸ்ட் ஹாப் என்னடா ஒரே வெத்து குட்டா இருக்கேன்னு பார்த்தேன். ஆனா அதுக்கப்புறம் கதைக்கு வந்தாங்க, அருமையா இருந்ததுங்க கதை. படம் இட்டுனே, எல்லாருமே பார்க்கலாம், அருமையா இருக்கு, சூப்பர்ண்ணே. ஆயிடுவாருங்க. அதுதான் அடுத்த மக்கள் செல்வன் அவர் ஆயிடுவாரு. அப்படியாப்பட்ட ஒரு படமா இதுல கொடுத்துருக்காங்க. சும்மா மூணு கிலோ சாமா போட்டு சர சரன்னு போட்டு வெட்டுறாரு தல. வெட்டு அப்படியாப்பட்ட வெட்டு அடுத்த படத்துக்கு போடுவாரு அந்த வெட்டை. நன்றி தலைவா.
சரி மஜானா அந்த மாதிரி இது கத்தி கத்தி தோண்டியா போயிடுச்சு. சூப்பர் சாமா பாருங்குது ஆறுல அந்த மாதிரி நான் படமே வேற லெவல். நெக்ஸ்ட் டைம் வருவேன், நல்லா இருக்குது படம். நோ ஸ்டோரினா நான் எல்லா வாழ்க்கையும் நடக்கிறது என்ன ஸ்டோரி? கஷ்டப்படுறவன் கஷ்டப்பட்டு மேல வந்தா வேலையை பார்த்துட்டாங்க. நல்லா இருக்குது படம், பார்க்கலாம். இந்த புச்ச டைலாக்லாம் எதுவுமே இல்லை. நானு இதுவே மஜாத நான் வந்தேன் வந்தேன்.
பார்க்கலாம் பார்க்கலாம் அந்த மாதிரி.
அண்ணா படம் வேற லெவல்ல இருக்குது தெரியல. உண்மையாலுமே அந்த பையன் இவ்வளவு தூரம் பண்ணுவான்னு நினைக்கல. இது இந்த படத்தை பார்த்துட்டு ட்ரோல் பண்றது பண்ணியிருந்தாங்கன்னா சத்தியமா பண்ண மாட்டானு. எவ்வளோ படம் செம ஹிட்டு, ரொம்ப அற்புதமான நேர்த்தியான நடிப்பு. பையனுக்கு பேச்சே பேச்சே கிடையாது, ஃபுல்லாவே ஆக்ஷன் தான். அனலரசு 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 அனல் தெரியுது படம் ஃபுல்லா. ரொம்ப அழகான ஸ்கிரீன் பிளே, ரொம்ப நாள் கழிச்சு ரொம்ப நல்ல படம் பார்த்ததான ஒரு திருப்தி கிடைக்குது இந்த படத்துல. ஃபர்ஸ்ட் ஹாஃப் பாத்தீங்கன்னா அது ஒரு ஜாலியா போகுது. அது அல்ல, ஃபர்ஸ்ட் ஹாஃபும் ஒரு வில்லங்கத்தனமா, செகண்ட் ஹாஃபும் பயங்கரமா இருக்கு. ஃபுல்லா சாம்சியஸோட ஆள், இது என்னோட இது என்னோட கோட்டை, இது உள்ள யாரும் வராதீங்க, நான் பண்றேன் பாருன்ட்டு சொல்லி அருமையா பண்ணதுனால அச்சு காலி பண்ணிட்டா போல மனுஷன். படம் ஃபுல்லா ஃபைட்னே, அனல் அரசுனாலே ஃபைட்டு. ஆனா அதை ஸ்கிரீன் பிளே பண்ணதுதான் சூப்பர். இப்ப இருக்க டேரக்டர்லாம் அனல் அரசு கிட்ட கத்துக்கணும் போல, அவ்வளவு அழகா பண்ணிருக்காரு. யோ எப்படியா இவ்வளவு ஒரு மெச்சூரிட்டியான எல்லாருமே போர் அடிக்காம பண்ண முடியும், அதை புது பையனை வச்சுன்னு ஆச்சரியமா இருக்குது. நான் படம் யாருன்னா அந்த சூர்யா சேதுபதி தானே, பையன் பேசாமையே பேச வச்சிருக்காங்க, அவ்வளவு அழகா பண்ணிருக்காங்க, நல்லாவே இருக்கு, செம்மையா இருக்கு, சூப்பர்.
பீனிக்ஸ் அந்த படம் தான் இப்போ நான் பார்த்துட்டு வரேன். படம் நல்லா அருமையா இருக்கு. இன்னைக்கு நான் பீனிக்ஸ் படம் பார்க்க வர்றதுக்கு காரணமே விஜய் சார் தான். ஏன்னா தம்பி சூர்யா சேதுபதி அவர்கள் இந்த பீனிக்ஸ் படத்தோட கதாநாயகன். அவர் வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு பேட்டியில சொல்லியிருந்தாரு, நான் வந்து விஜய் சாரோட ஃபேனு, சிம்பு சாரோட ஃபேனு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ விஜய் சாரோட சிம்பு சாரோட ஃபேனா இருக்கவங்களுக்கு இந்த கூல் சுரேஷ் சப்போர்ட் பண்ணாம வேற யார் யாரும் சப்போர்ட்? சூர்யா இப்ப சொல்றியா, நீ வேற மாதிரியா? சூர்யா நீ வேற மாதிரியா? சூர்யா நீ வேற மாதிரியா? இந்த பீனிக்ஸ் படத்துல அனைத்து திறமைகளுமே கதாநாயகனாக நடிப்பதற்கு அனைத்து திறமைகளுமே இருக்கு இந்த சூர்யா அவர்களுக்கு. அந்த கதாநாயகன் சூர்யாவை பார்க்கும்போது கதாநாயகனையும் தாண்டி ஒரு எதிர் வீட்டு பையனை பாக்குற மாதிரி, பக்கத்து வீட்டு பையனை பாக்குற மாதிரி, ஒரு மாமனை பாக்குற மாதிரி, மச்சானை பாக்குற மாதிரி, நண்பனை பாக்குற மாதிரி அவ்வளவு ஒரு யதார்த்தமா இருக்கிறாரு. அவரோட நடிப்பு நல்லா அருமையா இருக்கு. அது மட்டும் இல்ல, கதாநாயகனாக நடிக்க வேண்டும் என்பதற்காக அவர் வந்து ஜிம்முக்கு போயிருக்காரு. நல்லா உடம்புலாம் நல்லா சூப்பரா வச்சிருக்காரு, நல்லா டான்ஸ் ஆடுறாரு, நல்லா நடிக்கிறாரு. இப்படி அனைத்து திறமைகளுமே இருக்கு இந்த சூர்யா அவர்களுக்கு. யார் வர்றது? அதே மாதிரி படத்தோட டைரக்டர் அனல் அரசு அவர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். அனல் அரசு மாஸ்டரை பார்க்கும்போது அவர் ஃபைட் மாஸ்டர் தானே, எப்படி படம் இருப்பார் அப்படின்னு நினைச்சேன். இந்த படத்துல ஃபைட் மட்டும் இல்ல, சென்டிமெண்ட் இருக்கு, நல்லா காமெடி இருக்கு, இப்படி பல திறமைகள் இருக்கு. யாரோ வந்திருக்காங்க போல, யார் வந்திருக்குது, யார் வந்திருக்கா? அதே மாதிரி இப்போ கதாநாயகன் சூர்யா சேதுபதி அவர்களை வந்து வாயில பபுல்காம் போட்டதுக்கு வந்து அது வந்து ட்ரோல் பண்ணிட்டு இருக்கீங்க. இது வந்து ரொம்ப ஒரு கஷ்டமான விஷயம். ஏன்னா அந்த சூர்யா அவர்கள் வாயில என்ன பபுல்காம் தானே போட்டிருந்தாரு, ஆஹ் எதுவும் கூல் லிப் எதுவும் போட்டிருந்தாரா, ஆன்ஸ் எதுவும் போட்டிருந்தாரா?
ஆ இல்ல பான் பராக் எதுவும் போட்டிருந்தாரா? அப்படி தடை விதிக்கப்பட்ட பொருட்கள் எதுவும் போடல. அவர் போட்டிருந்த ஜஸ்ட் பபுள் கம். பபுள் கம் போட்டாக்க அதை மின்னுட்டே தானே பேச முடியும். அதை போய் நீங்க ஒரு ட்ரோல் பண்ணிட்டு இருக்கீங்க யாரையுமே. அதுவும் இல்லாம இந்த பர்டிகுலர் இந்த ஹீரோவை சூர்யாவை பார்க்கும்போது அவர் வந்து ஒரு கதாநாயகனையும் தாண்டி நம்ம ஃப்ரெண்டு எப்படி இருப்பான், பக்கத்து வீட்டு பையன் எப்படி இருப்பான், எதிர் வீட்டு பையன் இருப்பான், மாமா எப்படி இருப்பான், மச்சான் எப்படி இருப்பான், அப்படி ரொம்ப யதார்த்தமா இருக்கிறாரு. வெந்து தணிந்தது காடு, பீனிக்ஸுக்கு வணக்கத்தை போடு, படத்தை பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. அதான் வைத்தறிச்சல் தான். ஏன்னா ஒரு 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 ஆஹ் ஒருத்தர் வளர்றது ஒருத்தவங்களுக்கு பிடிக்காது இல்லையா? இப்ப இந்த கூல் சுரேஷை பாருங்க, நான் ஒரு பெரிய நடிகரோட பையன் இல்ல, ஒரு டைரக்டரோட பையன் இல்ல, ஒரு ஒரு ஹீரோவோட தம்பி இல்ல. ஆனால் இன்னைக்கு எனக்கு ஒரு மாஸ் இருக்கு, ரசிகர்கள் என்னை தேடி வராங்க, இவ்வளவு லைக் வருது, இவ்வளவு கமெண்ட் வருது அப்படின்னா அதுக்கு என்ன காரணம்? ஆஹ் நீங்க ரசிகர்கள் என் மேல வச்சிருக்க அன்பு தான். நிறைய பேரு அது ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலும் சரி அவங்களுக்கு ஒரு வைத்தறிச்சல் இருக்கும், என்ன கூல் சுரேஷ்க்கு இவ்வளவு ஒரு மாசு இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு வைத்தறிச்சல் இருக்கும். அதனாலதான் எல்லாரும் இப்படி ட்ரோல் பண்ணிட்டு வராங்க. சூப்பரா இருக்கு படத்துல. மாஸ்டர் வந்து அனல் அரசு மாஸ்டர் நல்லா சூப்பரா டைரக்ஷன் பண்ணியிருக்காங்க. அவர் வந்து ஃபைட் மாஸ்டர் ஆச்சே, படம் எப்படி டைரக்ஷன் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு நினைச்சேன். ஆனால் உண்மையிலேயே படத்துல ஃபைட்டையும் தாண்டி சென்டிமெண்ட் இருக்கு, காமெடி இருக்கு, நல்லா சூப்பரா பண்ணியிருக்காரு அனல் அரசு மாஸ்டர். நீங்க வந்து வெறும் அனல் அரசு மட்டும் இல்ல, அன்பான அரசு, ஆஸ்கார் அரசு, அனல் பறக்கிற அரசு, புரியுதுங்களா? திருநாவுக்கரசு, குடியரசு, ஆஹ் மத்திய அரசு, மாநில அரசு, இப்படி சொல்லிட்டே போலாம். இந்த அரசு மாஸ்டர் அவர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
சூப்பரா இருக்கு ப்ரோ படம், சூப்பரா இருக்கு. விஜய் சேதுபதி பையன் ஃபர்ஸ்ட் இவ்வளவு தூரம் படம் பண்ண ஒன்றரை வருஷம் ட்ரைனிங் கொடுத்தாங்க. எம்எம்ஏ ஃபைட்டுக்கு வந்து ஷா மாஸ்டர் இருந்து வர வச்சு ட்ரைனிங் கொடுத்து பண்ண படம் தான். எங்க அங்க பாக்கணுமா எங்க பாக்கணும்? ஓகேவா? ஷா மாஸ்டர் ஒன்றரை வருஷம் கஷ்டப்பட்டு சூர்யா வந்து நூத்தி இருபது கிலோ வந்து அறுபது கிலோ ஆக்கி ஒரு ஆறு மாசம் ட்ரைன் அப் பண்ணி தான் எம்எம்ஏ ஃபைட் எடுத்தாங்க. அது இல்லாம எங்களுக்கு கொடுத்த போர்ஷனும் சூப்பரா கொடுத்தா, எங்களுக்கும் இன்ஜுரி ஆயிடுச்சு, சூப்பரா பண்ணோம். ஃபர்ஸ்ட் படம் பெஸ்டான படம். Okay, hard work.